கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் தியானத்திற்கென்று தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் 44ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம். ஏசாயா 44:24. உன் மீட்பரும் தாயின் கர்ப்பத்தில் உன்னை உருவாக்கினவருமான கர்த்தர் சொல்லுகிறதாவது, நானே எல்லாவற்றையும் செய்கிற கர்த்தர். நான் ஒருவராய் வானங்களை விரித்து நானே பூமியை பரப்பினவர். ஆமென். This is what the Lord says, your Redeemer, who formed you in the womb. I am the Lord who has made all things, who alone stretched out the heavens, who spread out the earth by myself. என்று ஆங்கில வேதாகமத்திலும், கருப்பையில் உன்னை உருவாக்கிய உன் மீட்பரான ஆண்டவர் கூறுவது இதுவே, அனைத்தையும் படைத்த ஆண்டவர் நானே, யார் துணையும் இன்றி நானாக வானங்களை விரித்து மண்ணுலகை பரப்பினேன் என்று பொது மொழிபெயர்ப்பிலும் வாசிக்கிறோம். இன்றைய தியான வசனத்தில் தேவன் தன்னுடைய முழுமையான அதிகாரத்தையும் தனித்தன்மையையும் மீட்பும் படைப்பும் ஒரே தேவனின் கரத்தில் இருப்பதையும் வெளிப்படுத்துகிறவர். இந்த வசனம் தேவனுடைய மூன்று முக்கிய பணிகளை காட்டுகிறது. ஒன்று, மீட்பர், ரெடிமர். தேவன் தம் ஜனத்தை மீட்பவர். இரண்டு, உருவாக்குபவர், கிரியேட்டர். தேவன் ஒருவரே மனிதனை உருவாக்கியவர். மூன்று, அளவில்லாத அதிகாரம் உடையவர், சாவரின் லார்டு. தேவனே ஒட்டுமொத்த படைப்பையும் நடத்துபவர். உன் மீட்பரும் தாயின் கர்ப்பத்தில் உன்னை உருவாக்கினவருமான கர்த்தர் என்று சொல்லப்பட்டிருப்பதை கவனியுங்கள். தேவன் ஒரே நேரத்தில் நம்மை மீட்பவராகவும், அதாவது ரெடிமர், மற்றும் படைத்தவராகவும், அதாவது கிரியேட்டர் ஆக இருக்கிறார். தேவன் நம் மீட்பர். பாபிலோனிய சிறையிருப்பிலிருந்து இஸ்ரவேலரை மீட்பதாக ஏசாயா முன்பே தீர்க்க தரிசனம் உரைத்தார்.
இந்த வசனம் மிக முக்கியமான ஒரு உண்மையை வெளிப்படுத்துகிறது. மனிதனை உருவாக்கியவரே அவனை மீட்பவராக இருக்கிறார். இது இயேசு கிறிஸ்துவின் மீட்பு செயலால் நிறைவேறியது. அவள் ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக, ஏனெனில் அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை ரட்சிப்பார் என்று சொல்லப்பட்டதை மத்தேயு 1:21 வாசிக்கிறோம். தேவன் நம்மை கர்ப்பத்திலேயே உருவாக்கினார். தேவன் ஒவ்வொருவரையும் தனித்தனியாக உருவாக்குகிறார். நீர் என் உள்ளிந்திரியங்களை கை கொண்டிருக்கிறீர், என் தாயின் கர்ப்பத்தில் என்னை காப்பாற்றினீர். நான் ஒளிப்பிடத்திலே உண்டாக்கப்பட்டு பூமியின் தாழ்விடங்களிலே விசித்திர வினோதமாய் உருவாக்கப்பட்ட போது என் எலும்புகள் உமக்கு மறைவாயிருக்கவில்லை. என் கருவை உம்முடைய கண்கள் கண்டது. என் அவயவங்களில் ஒன்றாகிலும் இல்லாத போதே அவைகள் அனைத்தும் அவைகள் உருவேற்படும் நாட்களும் உமது புஸ்தகத்தில் எழுதியிருந்தது என்று சங்கீதக்காரன் விவரிப்பதை சங்கீதம் 139 வாசிக்கிறோம். எவரும் விபத்தாக பிறக்கவில்லை. தேவன் நம்மை ஒரு நோக்கமுடனும் திட்டத்துடனும் தான் படைத்தார். மீட்பும் படைப்பும் ஒரே தேவனின் செயல்கள். நானே எல்லாவற்றையும் செய்கிற கர்த்தர் என்று சொல்வதை கவனியுங்கள். தேவன் எல்லாம் செய்யக்கூடிய நபர். யாரும் அவரை எதிர்க்கவோ அவருடைய திட்டங்களை மாற்றவோ முடியாது. தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர். நீர் செய்ய நினைத்தது தடைப்படாது என்பதை அறிந்திருக்கிறேன் என்று யோபு கூறுவதை யோபு 42:2 வாசிக்கிறோம். உலகத்திற்குள் நிகழும் அனைத்தும் அவருடைய ஆதிக்கத்திற்கு உட்பட்டவை. நானே அவர், என்னோடே வேறே தேவன் இல்லை என்பதை இப்பொழுது பாருங்கள். நான் கொல்லுகிறேன், நான் உயிர்ப்பிக்கிறேன், நான் காயப்படுத்துகிறேன், நான் சொஸ்தப்படுத்துகிறேன், என் கைக்கு தப்புவிப்பார் இல்லை என்று சொல்வதை உபாகமம் 32:39 வாசிக்கிறோம்.
தேவன் தனது வல்லமையான விண்மீன்களை படைத்து அவற்றுக்கு பெயர் சூட்டினார். உங்கள் கண்களை ஏறெடுத்து பாருங்கள், அவைகளை சிருஷ்டித்தவர் யார்? அவர் அவைகளின் சேனையை இலக்கத்திட்டமாக புறப்பட பண்ணி அவைகளை எல்லாம் பேர் பேராக அழைக்கிறவராமே. அவருடைய மகாபலத்தினாலும் அவருடைய மகா வல்லமையினாலும் அவைகளில் ஒன்றும் குறையாமல் இருக்கிறது என்று ஏசாயா தீர்க்கதரிசி கூறுவதை ஏசாயா 40:26 வாசிக்கிறோம். நான் ஒருவராய் வானங்களை விரித்து என்று சொல்லியிருப்பதையும் கவனியுங்கள். தேவன் வானங்களை உருவாக்கியவர், அவரை தவிர வேறொருவரும் இதில் பங்கெடுக்கவில்லை. வானங்கள் தேவனுடைய மகிமையை வெளிப்படுத்துகிறது. ஆகாய விரிவு அவருடைய கரங்களின் கிரியையை அறிவிக்கிறது என்று சங்கீதம் 19:1 வாசிக்கிறோம். வானங்களை விரித்தவர் அவராகவே இருக்கிறார். அதில் உள்ள விண்மீன்கள், சூரியன், சந்திரன் அனைத்தும் அவரால் படைக்கப்பட்டவை. நானே பூமியை பரப்பினவர். பூமியும் வானமும் தேவனுடைய கட்டளைக்கேற்ப உருவானவை என்பதை ஆதியாகமம் 1ஆம் அதிகாரம் முதல் 10 வசனங்களில் வாசித்து அறிகிறோம். பூமியை பரப்பினவர் தேவனே. மனிதன் தனது அறிவால் உருவாக்கியது எதுவும் இல்லை. தேவன் ஒரு திட்டத்துடன் பூமியை படைத்தார். மனிதன் அதில் வாழ வேண்டும் என்பதற்காகவே. வானங்களை சிருஷ்டித்து பூமியையும் வெறுமையாயிருக்க சிருஷ்டியாமல் அதை குடியிருப்புக்காக செய்து படைத்து அதை உருவேற்படுத்தின தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறதாவது, நானே கர்த்தர், வேறொருவர் இல்லை என்று சொல்வதை ஏசாயா 45:18 வாசிக்கிறோம். மொத்தத்தில் இன்றைய தியான வசனம் போதிக்கும் உண்மை, தேவன் நம்முடைய மீட்பர் மற்றும் படைப்பர். நாம் அவருடையவர்களாக இருக்கிறோம். அவர் ஒருவரே சுயாதீனமான ஆற்றல் உடையவர். அவருடைய அதிகாரத்தை அறிந்து அவரில் நம்பிக்கையுடன் வாழ வேண்டும். உலகமும் வானங்களும் அவரால் உருவாக்கப்பட்டவை. நாம் அவருடைய படைப்பில் ஒரு சிறப்பான பகுதியாக இருக்கிறோம். அவருடைய அதிகாரம் யாராலும் எதிர்க்க முடியாது. நாம் அவரிடம் அடைக்கலம் கொள்ள வேண்டும். இதை விசுவாசிக்கிறீங்களா?
தேவன் நம்முடைய மீட்பர். எந்த சந்தர்ப்பத்திலும் அவர் நம்மை விட்டுவிட மாட்டார். நம் வாழ்வு திட்டமிட்டப்பட்டதே. தேவன் நம்மை கர்ப்பத்திலேயே வடிவமைத்தவர். எனவே நம் வாழ்க்கைக்கு ஒரு நோக்கம் இருக்கிறது. அவர் பூமியை படைத்தவர் என்பதால் அதில் வாழும் மனிதர்களையும் கவனிக்கிறார். மொத்தத்தில் இன்றைய தியான வசனம் தேவனின் முழுமையான அதிகாரத்தையும் தனித்தன்மையையும் நினைவூட்டுகிறது. அவர் ஒருவரே நம்மை படைத்தவரும் மீட்பரும் ஆவார். ஆகவே நாம் அவரிடம் விசுவாசத்தோடு வாழ வேண்டும். தெய்வீக ஆணையத்தின் கீழ் வாழ்ந்து அவருடைய கைப்பிடியில் நம்மை ஒப்பு கொடுத்தால் அவர் நம்மை வழி நடத்தி ஆசீர்வதிப்பார். ஸோ என்ன பண்ணலாம்? இன்றே அவர் பாதம் பணிவோமா? தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.